அபி கார்ஸில் சண்டே ஆஃபரில் அடுத்தபடியாக பார்க்குற வண்டி டாடா போல்டு சார். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்கும். செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்கும். ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இன்றைக்கி சண்டே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துடலாம். வண்டி பாருங்கள், எக்ஸ்இ வேரியண்ட்டு, பவர் ஸ்டேரிங் வந்துடும் உங்களுக்கு. நல்ல குவாலிட்டியாக இருக்கும் சார். லெதர் சீட் கவர் இருக்கும். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினேழு டாடா போல்டு குவாட்ராஜெட் இன்ஜின் வரும். உள்ள இன்டீரியர் பாருங்கள், கம்பெனியில் வந்து சீட் கவர் இருக்கும். கம்பெனி செட்டு வந்துடும். ஏசி கூலிங்லாம் எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான் சார். டாடா போல்ட்டை பொறுத்த வரைக்கும் பவர் ஸ்டேரிங்லாம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும் சார். ஒரு தெளிவான வண்டி. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். இன்றைக்கி சண்டே ஆஃபர் ப்ரைஸில் தான் இந்த வண்டி வீடியோ பண்ணுறோம். வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் டாடா போல்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது சார். நிறைய வண்டி இருக்குது. டாடா மான்சா இருக்குது. இதுவும் ஃபுல் வீடியோ நேற்று போட்டிருப்போம். அதே மாதிரி செலிரியோ சார், விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு செலிரியோ இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் மாருதி செலிரியோ சார். ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். அதே மாதிரி டாடா இண்டிகா நேற்று நைட்டு தான் வீடியோ பண்ணியிருப்போம். காலையில் பனி டைமில் வீடியோ பண்ணிட்டு இருக்கோம் சார். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நல்ல கண்டிஷனில் இருக்கும் சார் வண்டி. நாலுமே புது டயர் போட்டிருக்காங்க. பேட்டரி புது பேட்டரி போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. எல்லா வண்டியுமே தனித்தனியாக வீடியோ போட்டிருப்போம் சார். நம்ம சேனலில் என்ன வண்டி வேணும்னு கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மான்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி, புது வண்டி யுகோவில் இருக்கும் சார். நாலு அலாய் வீல் வந்துடும். சுத்தமாக இருக்கும் வண்டி. ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம், இருந்தாலும் மறுபடியும் ஷாப் வீடியோவில் காட்டுறேன். ஒரு தெளிவான வண்டி சார். லோ பட்ஜெட் கேட்ட கஸ்டமருக்காகவே இண்டிகா நிறைய வண்டி இருக்குது சார். லோ பட்ஜெட் இண்டிகா ஒரு வண்டி அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி சார். ராணிப்பேட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் இருக்கும் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலைக்கு தான் கொடுக்க போகிறோம். வெறும் அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். ஏன்னா இண்டிகா கேட்குற கஸ்டமருக்காக லோ பட்ஜெட் வண்டி ஒரு வண்டி போட்டிருக்கோம். வண்டி குவாலிட்டி நல்லாயிருக்கும். லக்கேஜ் கேரியரோடு இருக்கும். கம்பெனி செட்டு வந்துடும். லெதர் சீட் கவர் எல்லாமே இருக்கும் சார். என்னுடைய ஃபுல் வீடியோ நான் அப்லோடிங் பண்ணுறேன் பாருங்கள். இதில் எந்த வண்டி வேணுமோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் சார்.